அப்போஸ்தலர் இருபத்தி மூன்று. இந்த இருபத்தி மூன்றாவது அதிகாரத்துல மொத்தம் மூன்று சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து பரிசேயர் சதுசேயரிடையே ஏற்பட்ட கலகம். ரெண்டாவது யூதர்கள்ல சிலர் எடுத்துக்கொண்ட சபதம். மூன்றாவது பவுலை வந்து தேசாதிபதியாகிய பேலிக்ஸ் கிட்ட கூட்டிகிட்டு போறாங்க. இப்படி மூன்று சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் பவுலை வந்து பிரதான ஆசாரியர்கள் ஆலோசனை சங்கத்தாருக்கு முன்பாக இந்த சேனாதிபதி வந்து கூட்டிக்கிட்டு வராரு. இப்போ பவுல் வந்து அவங்க முன்னாடி நிற்கிறாரு. இப்போ பவுல் என்ன பண்றாருன்னா அந்த ஆலோசனை சங்கத்தாரை உச்சு பார்த்து சொல்றாரு, சகோதரரே, இந்நாள் வரைக்கும் நான் வந்து எல்லா விஷயத்திலுமே நல் மனசாட்சியோட தேவன் தேவனுக்கு முன்பாக நடந்து வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் வந்து அந்த ஆலோசனை சங்கத்தார் முன்பாக சொல்றாரு. இதை கேட்டுட்டு இருந்த பிரதான ஆசாரியனாகிய அனனியா என்பவன் என்ன என்ன பண்றாருன்னா தனக்கு பக்கத்துல நின்னங்களை பார்த்து சொல்றாரு, அவனுக்கு வாயில அடியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை கேட்ட பவுல் என்ன பண்றாருன்னா அந்த அனனியா பார்த்து சொல்றாரு, வெள்ளை அடிக்கப்பட்ட சுவரே, தேவன் உம்மை அடிப்பார். நியாய பிரமாணத்தின்படி என்னை நியாயம் விசாரிக்கிறவராய் உட்கார்ந்திருக்கிற நீர் நியாய பிரமாணத்துக்கு விரோதமா என்னை அடிக்க சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றாரு. இதை கேட்டுட்டு இருந்த பக்கத்துல இருந்தவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, பிரதான ஆசாரியருக்கு விரோதமா இப்படி பேசலாமா, தேவனுடைய பிரதான ஆசாரியரை வையலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே பவுல் சொல்றாரு, சகோதரரே, இவர் வந்து பிரதான ஆசாரியர்னு சொல்லி எனக்கு தெரியாது, உன் ஜனத்தின் அதிபதியை தீது சொல்லாயாகன்னு சொல்லி எழுதியிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா பவுல் அந்த கூட்டத்துல சதுசேயர் ஒரு பங்கும் பரிசேயர் ஒரு பங்கும் இருக்கிறத பாக்குறாரு. பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, நான் பரிசேயனும் பரிசேயனுடைய மகனுமா இருக்கிறேன், மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுதலை பற்றிய நம்பிக்கையை குறித்து தான் என்ன நியாயம் விசாரிக்கிறதுக்கு இங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இந்த பரிசேயருக்கும் சதுசேயருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படுது. கூட்டமே ரெண்டா பிரியுது. ஏன்னா பரிசேயருக்கு வந்து உயிர் தெழுதல்லையும் தேவதூதன் ஆவி இதுலையும் நம்பிக்கை உண்டு. ஆனா சதுசேயருக்கு இதுல நம்பிக்கை கிடையாது. அதனால பரிசேயர் என்ன என்ன சொல்றாங்கன்னா, இவ இந்த மனுஷன் மேல ஒரு பொல்லாங்கும் கிடையாது, இந்த ஒரு ஒரு ஆவியாவது இல்லைன்னா தேவதூதனாவது இந்த மனுஷனோடு பேசினது உண்மைனா நம்ம தேவனோடு போர் செய்யறது தகாததா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பரிசேயர் வந்து பவுலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. அதனால பரிசேயருக்கும் சதுசேயருக்குடைய பயங்கர கலகம் ஏற்படுது. அவங்களுக்கு இடையில மாட்டிக்கிட்டு பவுல் சிக்கிடுவான்னு சொல்லிட்டு பயந்து சேனாதிபதி என்ன பண்றாருன்னா போர் சேவர்கள்ட்ட சொல்றாரு, நீங்க வந்து பவுலை கோட்டைக்குள்ள கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி கட்டளையிடுறாரு. பவுலை வந்து கோட்டைக்குள்ள கூட்டிட்டு போறாங்க.
அன்னைக்கு ராத்திரி கர்த்தர் பவுலுக்கு தரிசனம் ஆறாரு. கர்த்தர் பவுலுக்கு அருக நின்று பவுலை பார்த்து சொல்றாரு, பவுலே திடன் கொள், நீ என்ன குறித்து எருசலேமில் சாட்சி கொடுத்தது போல ரோமாவிலும் சாட்சி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் விடிய காலை ஆகுது. யூதர்களை சிலர் என்ன பண்றாங்கன்னா, நாங்க வந்து பவுலை கொலை செய்யறது வரைக்கும் புசிப்பதும் இல்லை குடிப்பதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சபதம் பண்றாங்க. அப்படி சபதம் பண்ணவங்க மொத்தம் எத்தனை பேரா இருந்தாங்கன்னா நாற்பது பேருக்கும் அதிகமாக இருந்தாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா பிரதான ஆசாரியர்கள்ட்டையும் அந்த ஆலோசனை சங்கத்தார்கிட்டையும் போய் சொல்றாங்க, நாங்கள் இப்படி ஒரு தீர்மானம் பண்ணி நாங்கள் இப்படி ஒரு சபதம் போட்டிருக்கோம், பவுலை கொலை செய்யறது வரைக்கும் நாங்கள் புசிக்கிறதும் இல்லை குடிக்கிறது இல்லைன்னு சொல்லி சபதம் பண்ணியிருக்கோம். அதனால நீங்கள் வந்து ஒரு காரியம் பண்ணணும். என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து சேனாதிபதி கிட்ட போய் பவுலை வந்து நாங்கள் இன்னும் அதிகமாக திட்டமாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவனை, அதனால நீங்கள் நாளைக்கு ஆலோசனை சங்கத்தாருக்கு முன்பாக கூட்டிக்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சேனாதிபதி கிட்ட சொல்லணும். அப்போ பவுலை என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு ஆலோசனை சங்கத்துக்கு விசாரிக்கிறதுக்காண்டி கூட்டிகிட்டு வருவாங்க. அப்படி கூட்டிகிட்டு வரும்போது நாங்கள் வந்து பவுலை கொலை செய்யறதுக்கு ஆயத்தமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதான ஆசாரியர்கள்ட்டையும் ஆலோசனை சங்கத்தார்கிட்டையும் போய் இந்த யூதர்கள் வந்து சொல்றாங்க. இதை வந்து பவுலுடைய சகோதரியின் குமாரன் வந்து கேள்விப்பட்டு என்ன பண்றாருன்னா கோட்டைக்குள்ள போய் பவுலுக்கு இதை அறிவிக்கிறாரு. இதை அறிவிச்ச உடனே பவுல் என்ன பண்றாருன்னா நூற்றுக்கு அதிபதியில ஒருவனை கூப்பிடுவார். கூப்பிட்டு இவன் வந்து சேனா இவனை சேனாதிபதி கிட்ட கூட்டிட்டு போங்க, சேனாதிபதி கிட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த இந்த மனிதன்கிட்ட இருக்கு, நீங்க கூட்டிட்டு போவீங்களான்னு சொல்லிட்டு நூற்றுக்கு அதிபதி கிட்ட அவனை ஒப்படைக்கிறாரு. இந்த நூற்றுக்கு அதிபதி என்ன பண்றாருன்னா இந்த பவுலுடைய சகோதரியின் இந்த குமாரனை யார்கிட்ட கூட்டிட்டு போறாருன்னா சேனாதிபதி கிட்ட கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் சொல்றாரு, இப்படி உங்ககிட்ட அறிவிக்கக்கூடிய ஒரு விஷயம் இவர்கிட்ட இருக்குதுன்னு சொல்லி பவுல் உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு அப்படின்னு சொன்ன உடனே சேனாதிபதி என்ன பண்றாருன்னா அந்த மனிதனை தனியா அழைத்து கொண்டு போவார். கொண்டு போயிட்டு என்னிடத்தில் அறிவிக்க வேண்டிய காரியம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கேட்ட உடனே அவன் சொல்றான். என்ன சொல்றான்னா, இப்படி யூதர்கள் வந்து பவுலுக்கு விரோதமா ஆலோசனை பண்ணியிருக்காங்க, நீங்க நாளைக்கு பவுலை ஆலோசனை சங்கத்தாருக்கு முன்பாக கூட்டிக்கிட்டு வர மாதிரி பிரதான ஆசாரிகள் உங்ககிட்ட கேட்பாங்க, நீங்க அப்படியே அனுமதிச்சிங்கன்னா அப்படி கூட்டிட்டு போகும்போது பவுலை கொலை செய்யணும், அப்படி கொலை செய்யறது வரைக்கும் நாங்க புசிப்பது இல்லை குடிப்பது இல்லைன்னு சொல்லி யூதர்கள் வந்து சபதம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிற விஷயத்த அந்த சேனாதிபதி கிட்ட அந்த மனிதன் சொல்றாரு. சொன்ன உடனே சேனாதிபதி சொல்றாரு, நீ இதை என்கிட்ட சொன்னதை யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு அவனை அனுப்பி வைக்காரு. அதுக்கப்புறம் இந்த சேனாதிபதி என்ன பண்றாருன்னா ரெண்டு நூற்றுக்கு அதிபதிகளை கூப்பிடுறாரு. நூற்றுக்கு அதிபதிகளை ரெண்டு பேரை கூப்பிட்டு என்ன சொல்றாருன்னா, நீங்க பவுலை எங்க கூட்டிட்டு போகணும்னா செசரியா பட்டணத்துக்கு கூட்டிட்டு போங்க, அங்க தேசாதிபதியாகிய பேலிக்ஸ் கிட்ட பவுலை பத்திரமா நீங்க ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா இருநூறு காலாட்களையும் எழுபது குதிரை வீரரையும் இருநூறு ஈட்டிக்காரர்களையும் என்ன பண்றாருன்னா ராத்திரி மூன்றாம் மணி வேளையில ஆயத்தம் பண்றாரு. அதுவும் இல்லாம ஒரு லெட்டரும் எழுதுறாரு. அந்த சேனா அந்த தேசாதிபதிக்காக இந்த சேனாதிபதி ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்துல எப்படி எழுதுறாருன்னா, கணம் பொருந்திய தேசாதிபதியாகிய பேலிக்ஸ் என்பவருக்கு கிலவுதியு லீசியா வாழ்த்துதல் சொல்லி அறிவிக்கிறது என்னவென்றால் அப்படின்னு சொல்லி எழுதுறாரு. அப்போ இந்த சேனாதிபதிக்கு பேர் என்னதுன்னா கிலவுதியு லீசியா. இவர் வந்து யாருக்கு லெட்டர் எழுதுறாருன்னா பேலிக்ஸ்க்கு லெட்டர் எழுதுறாரு. அதுல என்ன சொல்லி எழுதுறாருன்னா, இந்த மனுஷனை வந்து யூதர்கள் பிடித்து கொலை செய்ய போனாங்க. அப்போ நான் வந்து இவன் ரோமன் என்று அறிந்து அவங்க கிட்ட இருந்து இவனை விடுவித்தேன். விடுவித்துட்டு இவன் மேல யூதர்கள் வந்து என்ன குற்றம் சாட்டுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறக்காண்டி அவனை ஆலோசனை சங்கத்துக்கு முன்பாக கொண்டு போனேன். ஆனா இவன் மேல வந்து வேதத்துக்கு அடுத்த விஷயத்தை தவிர வேற எந்த குற்றச்சாட்டையும் இவன் மேல சொல்லல. மரணத்துக்கு ஏதுவான எந்த ஒரு குற்றச்சாட்டும் இவங்கிட்ட இல்லைன்னு சொல்லி நான் அறிந்து கொண்டேன். ஆனா இந்த யூதர்கள் என்ன பண்றாங்கன்னா இவனுக்கு விரோதமா யோசனை பண்ணி இவனை கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு விரோதமா யோசனை பண்ணியிருக்காங்க. அதனால இவனை நான் வந்து உங்ககிட்ட அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டர்ல எழுதி அந்த லெட்டரையும் இந்த நூற்றுக்கு அதிபதி கையில கொடுத்து அனுப்புறாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா பவுலை கூட்டிக்கிட்டு எங்க போறாங்கன்னா அந்தி பத்திரிங்கிற ஊர் வரைக்கும் போறாங்க. அங்க போனதும் போர் சேவகர்கள் என்ன பண்றாங்கன்னா பவுலை குதிரை வீரரோட அனுப்பி விட்டுட்டு அந்திப்பத்திரி ஊர்ல இருந்து கோட்டைக்கு திரும்பி வந்துட்டாங்க. இந்த குதிரை வீரர்கள் என்ன பண்றாங்கன்னா பவுலை செசரியா பட்டணத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க வந்து பவுலை அந்த தேசாதிபதியாகிய பேலிக்ஸ் கிட்ட ஒப்படைக்கிறாங்க. ஒப்படைச்சிட்டு அந்த நிருபத்தையும் பேலிக்ஸ் கிட்ட கொடுக்குறாங்க. பேலிக்ஸ் வந்து அந்த நிருபத்தை படிச்சு பார்க்கறாரு. படிச்சு பார்த்துட்டு பவுல் வந்து சிசிலியா நாட்டான்னு சொல்லி அறிந்துகிட்டு பவுலை பார்த்து சொல்றாரு, உன் மேல குற்றம் சாட்டினவங்க இங்க வந்து உன் காரியத்தை எங்ககிட்ட சொல்லும் போது நான் வந்து உன் காரியத்தை திட்டமா விசாரிக்கிறேன். அது வரைக்கும் நீ ஏரோதுடைய அரண்மனையில உள்ள காவல்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏரோதின் அரண்மனையில அவனை காவல் பண்ணும்படி கட்டளையிடுறாரு.